Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ நம்மளோட two thousand twenty six all exam maths பேட்சோட first topic நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு வீக்கில் பேசிக் மேக்ஸ் நம்ம பார்த்துருந்தோம். அது எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அடிப்படையான ஆஹ், என்னென்ன பேசிக்ஸோ அதான் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அதை பார்க்காதவங்க தெளிவாக பாருங்கள். ஸோ இப்போ இந்த வாரம் நம்ம LCM and HCF இந்த டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த LCM and HCF introduction நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. LCM and HCFனா என்ன, அதில் என்ன மாதிரி மெத்தட்ஸ்லாம் வரும், அதில் என்ன மாதிரி ஃபார்முலாஸ் நம்ம பார்த்துருக்கணும், என்ன மாதிரி பேசிக் ஸ்டேட்மெண்ட், பேசிக் கான்செப்ட் நம்ம தெரிஞ்சிருக்கணும். சம்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடியே இந்த விஷயங்கள்லாம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக மாறும். LCM அண்ட் கான்செப்ட் HCFோட ஒரு ஃபுல் கான்செப்டே நல்லா தெளிவாக தெரியும். ஸோ இந்த இன்ட்ரோடக்ஷனை மிஸ் பண்ணாமல் முழுசாக நீங்கள் கவனிங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நான் LCM and HCFோட மெத்தட்ஸ் நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட பதிமூணு மெத்தட்ஸ். ஸோ பதிமூணு மெத்தட்ஸ் நான் இங்கே நான் கொண்டு வந்திருக்கேன். LCM and HCFல எந்த கொஸ்டின் கேட்டாலுமே இந்த பதிமூணு மெத்தடுக்குள்ளே தான் அடங்கும். இதை தவிர்த்து வேறு எங்கேயுமே போகாது. இதில் நீங்கள் நல்லா கவனிங்க. இப்போ ஃபஸ்ட்டு முழு எண்கள் வச்சு LCMும் கேட்பாங்க, அதே போல் HCFும் கேட்பாங்க. அதாவது LCM வேல்யூ HCF value முழு எண்கள் கொடுத்தும் கேள்வி கேட்பாங்க. அதே போல் தசம எண்கள் டெசிமல் வேல்யூ கொடுத்துமே கேள்வி கேட்பாங்க. அதே போல் பின்ன எண்கள் ஃப்ராக்ஷனல் நம்பர் இதை கொடுத்துமே கேள்வி கேட்பாங்க. அப்போ பாருங்க, ஒவ்வொரு மெத்தடுமே இந்த கேட்டகரிக்குள்ள ஏதோ ஒரு கான்செப்ட்ல தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் நல்லா கவனிங்க. அடுத்தது இதில் வேற என்னெல்லாம் மெத்தட்ஸ் நான் இங்கே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்தது இங்கே என்ன அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன, LCMனா என்ன, HCFனா என்ன, அந்த வார்த்தையில நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இதை இங்கே நல்லா கவனிக்கணும். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு இங்கே LCM and HCFல என்ன மாதிரி ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணுவோம் அதை இங்கே நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒவ்வொன்றுமே நான் தெளிவாக இங்கே நான் மென்ஷன் பண்ணுறேன், இதை நல்லா கவனிங்க. அதுக்கு அடுத்தது இங்கே யூஸ் பண்ணக்கூடிய இப்போ இந்த அல்ஜிப்ரா ஃபார்முலாங்கிறதெல்லாம் கண்டிப்பாக அது யூஸ் ஆகும், அதையும் நான் இங்கே தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது இங்கே இந்த டிவைசபிள் ரூல், இந்த இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. LCM and HCF பார்ட்டில் அதிகமான ஷார்ட்கட் நம்ம அப்ளை பண்ணலாம்னா இந்த டிவிசபிள் ரூலோட ஷார்ட்கட்டை இங்கே நம்ம அப்ளை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நிறையா டைம் வந்து சேவ் ஆகும், அதிகமான ப்ராப்ளம்ஸ்க்கு இது யூஸ் ஆகும். உங்களுக்கு நான் சம்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக புரியும். அதுக்கு அடுத்தது இந்த LCM and HCFல ஸ்டேட்மெண்ட் வச்சு இப்போ நான் டிவிசபிள் ரூலாக நான் மென்ஷன் பண்ணுவேன். அடுத்து என்ன மாதிரி ஸ்டேட்மெண்ட் நம்ம இங்கே படிச்சிருக்கணும், LCM and HCFல என்ன மாதிரி ஸ்டேட்மெண்ட் நம்ம படிச்சிருக்கணும், அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்தே கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ப்ராப்ளம்ஸ் நம்ம பார்த்தோம்னா ஓவரால் எல்லாமே LCM and HCFல எப்படி கேள்வி கேட்டாலுமே நம்மளால் ஈஸியாக நம்ம பார்த்த ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் கான்செப்டோ அல்லது ட்ரிக்ஸ் கான்செப்டோ இதில் தான் வந்து சம்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதை எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக வந்து நான் டேரெக்டாகவே லைவ் கொடுத்து அதோட சம்ஸ்லாம் நான் பார்த்தலாம்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு டாப்பிக்கோட இன்ட்ரோடக்ஷன் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதில் என்ன மாதிரி மெத்தட்ஸ்லாம் இங்கே வரும், அதில் என்ன மாதிரி ட்ரிக்ஸும் இங்கே அப்ளை பண்ண பாசிபிள் இருக்குது, இதெல்லாம் ஒன்ஸ் நம்ம தெளிவாக சொல்லிட்டோம்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நான் இங்கே மென்ஷன் பண்ணுறேன். ஸோ நல்லா கவனிங்க. இப்போ என்னென்ன மெத்தட்ஸாக இருக்கும், அதே போல் பவர் வேல்யூ கேட்பாங்கல்ல, எக்ஸ் எக்ஸ்பனன்ட் கான்செப்டில் வச்சு கேள்விகள் கேட்பாங்க. LCM வேல்யூ என்ன, HCF வேல்யூன்னு கேட்பாங்க. அதுக்கு அடுத்தது அல்ஜிப்ரா ஃபார்முலா. இப்போ நம்ம ஃபார்முலா காமிச்சல அந்த இதை தெளிவாக தெரிஞ்சிருந்தா தான் ஒரு சில LCM and HCF கான்செப்ட்லாம் நம்மளால் சால்வ் பண்ண முடியும். அதே போல் கோப்ரைம் நம்பர் சார்பகா எண்கள், அடுத்து ஜோடி அப்படிங்கிற கான்செப்ட்லையும் கேள்விகள் கேட்பாங்க. அதையும் இங்கே நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இப்போ புதுசாக என்ன பண்ணுறாங்கன்னா ரீசனிங் கான்செப்டில் LCM and HCF கேட்குறாங்க. அதாவது என்ன அப்படின்னா ஏங்கிறத ஒன்றுன்னு வச்சுக்கோங்க, பிங்கிற ரெண்டுன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதாவது இப்போ ஜே ஓ ஒய்யோட LCMO அல்லது HCFO க கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது ரீசனிங் கான்செப்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த சம்மு நான் இங்கே வச்சுருக்கேன், ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். அடுத்து இன்னி இங்கே நம்ம LCM and HCFல பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு ஃபார்முலாவே இந்த ஃபார்முலா வரும். இந்த ஃபார்முலா வச்சு அதாவது எக்ஸ் ஒய் ரெண்டு நம்பரோட பெருக்குத்தொகை equal to L C M into H C F. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நிறையா மெத்தட்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம இங்கே தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து ரேஷியோ கான்செப்டில் ஒரு ரேஷியோ கொடுத்து அதில் ஏதாவது ஒரு LCM கொடுத்து HCF value என்ன, அல்லது HCF வேல்யூ கொடுத்து LCM என்ன, இந்த மாதிரி கேள்வி வைப்பாங்க. ஸோ அப்போ ரேஷியோ கான்செப்டில் இங்கே வரும். அதுக்கு அடுத்தது ரொம்பவே அதிகமாக மிகப்பெரிய மிகச்சிறிய, அதாவது மிகப்பெரிய நான்கு இலக்க எண் என்னென்ன, ஒரு குறிப்பிட்ட நாலு நம்பர் அஞ்சு நம்பர் கொடுத்து இந்த நம்பரால் வகுப்படக்கூடிய மிகப்பெரிய நான்கு இலக்க எண் என்ன, மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் என்ன, மிகச்சிறிய ஆறு இலக்க எண் என்ன, இந்த மாதிரிலாம் கேள்வி வைப்பாங்க. இதுக்கு சூப்பரான ஷார்ட்கட் நம்ம டிவிசபிள் ரூல் நம்ம பார்க்குறோம்ல, அதை நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னாவே இந்த மாதிரி கேள்விகளுக்கு ஆப்ஷனில் சூப்பராக பார்த்த செகண்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு அடுத்தது ஒரே மீதி கொடுக்கக்கூடிய அல்லது சமமான மீதி கொடுக்க, இந்த மாதிரி மீதி கான்செப்டில் கேள்விகள் கேட்பாங்க. அதையும் நம்ம டிவிசபிள் ரூல் ஷார்ட்கட்லேயே சூப்பராக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு அடுத்தது வெவ்வேறு வெவ்வேறு மீதி இந்த மாதிரி கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த எண் என்ன, சரியாக ஒவ்வொருக்கூடிய எண் என்ன, இந்த மாதிரி கான்செப்ட்லாம் கேட்பாங்க. அடுத்து லாஸ்ட்டாக பதிமூணாம் மெத்தடா வாழ்வியல் கணிதம், லைஃப் மேத்தமெட்டிக்ஸ், இந்த மாதிரி இது நம்ம பார்ப்போம். அது LCM கான்செப்ட்லையும் லைஃப் மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது, HCF கான்செப்ட்லையும் லைஃப் மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது. ஸோ அது ரொம்ப ரொம்ப பேசிக்கானதான். நம்ம இதெல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நீங்கள் பாருங்கள், இத்தனை மெத்தட் நம்ம பார்த்தோம்ல, அப்போ இந்த ஹெட்டிங்லேயே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கலாம். நம்ம LCM அண்ட் HCFல பார்க்கக்கூடிய ஏதோ ஒரு சம் வந்து இங்கே நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிமூணு கேட்டகரிக்குள்ளே ஏதோ ஒன்று தான் இருக்கும். அப்போ இது சம்மந்தமான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ப்ராக்டிஸ் சம்ஸ் நம்ம வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாவே போதும்.
எப்படி கேள்வி கேட்டாலுமே நம்மளால் இந்த கேட்டகரிக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிறத அழகாக நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு கொஸ்டினை பார்த்தோம் அப்படின்னா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணதுலேருந்து இது என்ன மாடல் அப்படிங்கிறத அழகாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதை ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். அடுத்து இப்போ இந்த இன்ட்ரோடக்ஷன்லாம் நான் முக்கியமாக சொல்ல வர்றது அந்த டேம்லாம் என்னென்ன. இப்போ நம்ம ஹெச்எஃப்ங்கிறத ரெண்டு டேம் யூஸ் பண்ணலாம். ஒன்று ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம், அல்லது ஜிசிடி அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிரேட்டஸ்ட் காமன் டிவைசர் நம்ம மென்ஷன் பண்ணலாம். ஸோ அப்போ இந்த வார்த்தைகளை நம்ம புரிஞ்சுக்க, இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு ஒவ்வொன்றுமே எங்கே hcf கண்டுபிடிக்கணும், எது hcf வரும், எது lcm வருங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். இப்போது நம்ம இந்த காரணினா என்ன, வகுத்தினா என்ன அப்படிங்கிறது பின்னாடி ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. சார் காரணி வகுத்தி ஒன்று தானே அப்படின்ட்டு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் அதுலேயும் ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதை நான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம ஏதோ ஒரு ரெண்டு நம்பருக்கு நம்ம பார்க்குறோம். இப்போ பாருங்க, ஜிசிடி அப்படிங்கிறது மீப்போவா அல்லது மீப்போக்காங்கிறது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எண்களின் பொதுவான வகுத்திகளுள் மிகப்பெரிய வகுத்தியை தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஜிசிடி நம்ம சொல்கிறோம். அப்போது ஏதாவது ஒரு ரெண்டு அல்லது மூணு நம்பர், இப்போ ஆறுக்கு எட்டுக்கும் நம்ம எது எதெல்லாம் வகுக்குங்கிற பார்க்குறோம். இந்த இதை வந்து ஒன்று ரெண்டு மூணு ஆறு இந்த நம்பர்லாம் வகுக்கும். அதே போல் இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு நாலு எட்டு இந்த மாதிரி நம்பர்லாம் வகுக்கும். அப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம காரணிகள் என்ன, வகுத்திகள் என்னென்னு நம்ம பார்த்துட்டோம். அதில் எது காமனாக இருக்குது, இப்போ பொதுவாக இருக்குது இங்கே ரெண்டு தான். அப்போ ஒவ்வொரு நம்பருக்கும் அதே போல் ரெண்டு மூணு நம்பர் வரலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஒரு ஆறு பன்னெண்டுன்னே வச்சுக்கோங்க. அப்போ ஆறுக்கு வந்து இந்த காரணியில் இருக்கும்போது பன்னெண்டுக்கு என்ன இருக்கும், ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு பன்னெண்டுன்னு இருக்கும். அப்போ ரெண்டும் காமனாக வரும், ஆறும் காமனாக வரும். அப்போது இதில் மிகப்பெரிய க பொது காரணி என்னன்னு பார்த்துட்டோம். அடுத்து அதுலேயே மிகப்பெரியது என்ன, ஆறு. ஸோ இந்த மாதிரி தான் அந்த வார்த்தையிலே நம்ம அழகாக மீனிங் புரிஞ்சுக்கலாம். ஸோ இது நம்ம hcf ஜிசிடி இதில் நம்ம தெரிஞ்சுக்கிறது. அதே இது lcm அப்படிங்கிற பாருங்க. lcm அப்படின்னா லீஸ்ட் காமன் மல்டிபிள். அப்போ அதில் மடங்குங்கிறத நம்ம பார்க்கணும். அதான் மீச்சிறு பொது மடங்கு நம்ம பார்க்குறோம். அதில் மடங்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த மடங்குல பொதுவானது என்னன்னு பார்க்குறோம். அந்த பொதுவானதுல எது சிறிய வேல்யூ, இதுதான் மீசிமா அப்படின்னு சொல்லலாம். மீசிமாங்கிறத மீச்சிறு பொது மடங்கு அப்படிங்கிற மென்ஷன் பண்ணலாம். லீஸ்ட் காமன் மல்டிபிள்னு சொல்லலாம், அல்லது லோயஸ்ட் காமன் மல்டிபிள்னு சொல்லலாம். இதில் பாருங்க, மீப்போமா அல்லது மீசிமாங்கிறது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட, பொதுவாக எல்சிஎம்மா அது hcf ரெண்டு அல்லது அதற்கு மேற் மேற்பட்ட எண்களுக்கு தான் அந்த lcm அல்லது hcf கண்டுபிடிக்க முடியும். அதில் ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எண்களின் பொதுவான மடங்குகளுள் பொதுவான மடங்கு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த பொதுவான மடங்குல என்ன, மிகச்சிறிய மடங்கு என்னவோ அதைத்தான் நம்ம lcm நம்ம சொல்கிறோம். புரிஞ்சா? அந்த வார்த்தையில நீங்கள் அந்த மீனிங் புரிஞ்சுக்கலன்னா எந்த நம்பர் வர பாசிபிள் இருக்குங்கிறத அழகாக நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்போ இந்த வார்த்தையெல்லாம் நம்மளால கரெக்டாக புரிஞ்சுக்க முடியுதா?
இப்போ அடுத்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளுக்கு ஃபேக்டர்னா என்ன, டிவைசர்னா என்ன அப்படிங்கிறத இங்கே அழகாக சொல்லியிருப்பாங்க பாருங்க. இப்போ ஃபேக்டர் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்ட ஒரு எண்ணை மீதியின்றி வகுக்கும், மீதியின்றி வகுக்கும் ஒரு எண்ணானது அதன் காரணியாகும். அப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒன்று மற்றும் அதே எண் காரணியாக அமையும். ஓகேவா? இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்துன்னு எடுக்கிறோம் அப்படின்னா அதில் ஒன்றுங்கிற நம்பர் வகுக்கும், மூணு, ரெண்டு, அஞ்சு, பத்து இந்த நம்பர்லாம் வகுக்கும். இது எல்லாமே பத்தோட காரணிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா? அதே இது டிவைசர் அப்படிங்கிறத பாருங்க, வகுத்திகள் அப்படிங்கிறது ஒரு எண்ணின் காரணிகளுள் ஒன்று மற்றும் அதே எண்ணை தவிர பிற காரணிகள் அனைத்தும் எதை சொல்லலாம், வகுத்திகள் நம்ம சொல்றோம். அப்போ இங்கே நம்ம பாருங்க, பத்துங்கிற நம்பரே எடுத்துக்கிட்டோம், அதில் இது எல்லாமே காரணிகள் ஒன்று ரெண்டு அஞ்சு பத்து காரணிகள்னு பார்த்தோம். அதில் என்ன சொல்லிட்டாங்க, ஒன்று மற்றும் அதே எண்ணை தவிர. அப்போ ஒன்று மற்றும் அந்த பத்து அந்த இந்த ரெண்டு எண்ணை தவிர்த்து மீதி என்ன நம்பர் இருக்கோ இதுதான் இதோட வகுத்திகள் அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுக்கலாம்? அப்போ ஃபேக்டர்னா என்ன, டிவைசர்னா என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் இந்த வார்த்தையை நீங்கள் மீனிங் புரிஞ்சுக்கணும். அடுத்து மல்டிபிள் மடங்கு அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்ம வாய்ப்பாடுன்னு எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் ஏழுனா ஏழோட மடங்கு என்ன, அதோட வாய்ப்பாடுங்கிறதானே. ஸோ இதுதான். அப்போ ஒவ்வொரு நம்பருக்குமே அதோட மடங்கு இருக்கும். மடங்கு எப்பவுமே அது முடிவற்றவை அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது. நெக்ஸ்ட்டு இந்த LCM HCFல அப்படி என்னதான் ஃபார்முலாஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒரே ஒரு ஃபார்முலா ஆல்ரெடி நான் சொன்னேன்ல. ஸோ ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா first number into second number equal to எதுக்கு இந்த ரெண்டு நம்பரோட பெருக்கு தொகைங்கிறது எதுக்கு ஈக்குவலாக இருக்கும், அந்த ரெண்டு நம்பரோட HCF LCM. Okay, so L C M into H C F இதோட பெருக்கு தொகைக்கு ஈக்குவலாக இருக்கும். இந்த ஒரு ஃபார்முலாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபார்முலா. இதவே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இதில் மொத்தம் நாலு டேட்டா, அதாவது ஃபர்ஸ்ட் நம்பர் ஒரு டேட்டா, செகண்ட் நம்பர் ஒரு டேட்டா, அடுத்து LCMO அல்லது HCF. LCM கொடுக்கறது மூணாவது டேட்டா, HCF கொடுக்கறது நாலாவது டேட்டா. இதில் ஏதாவது மூணு கொடுத்து நாலாவதா ஒன்று கேள்வியாக கேட்பாங்க. இப்போ ரெண்டு நம்பர் கொடுத்து அல்ல LCM கொடுத்து HCF என்னன்னு கேட்பாங்க. அதுலேயும் சேம் இதே ஃபார்முலா தான் அப்ளை பண்ணுறோம். பாருங்க, அதில் HCF மட்டும் இந்த சைடு வச்சுட்டு LCM என்ன பண்ணலாம், இந்த சைடு மல்டிபிளாக இருக்குது, இந்த சைடு ரொம்ப டிவைடாக வரும். அதனால தான் முதல் எண் இன்ட்டு ரெண்டாவது எண் டிவைட் பை LCM. அப்போ இந்த ஒரு ஃபார்முலாவை தான் என்ன பண்ணுறாங்க, அப்படியே ரீஅரேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கலாம். அடுத்தது பாருங்க, அந்த நாலு டேட்டாவில் மற்ற மூணு கொடுத்து, அதாவது முதல் எண் ரெண்டாவது எண் கொடுத்துட்டு HCF கொடுத்து LCM என்னன்னு கேட்பாங்க. அப்போ LCM இந்த சைடு வச்சுக்க வேண்டியதா, HCF equal இந்த சைடு டிவைடில் கொண்டு வந்துட வேண்டியதான்.
அதே போல் ரெண்டு எண்ணில், அதாவது LCM கொடுத்து HCFும் கொடுத்து ரெண்டு எண்ணில் ஏதாவது ஒரு எண் கொடுத்து இன்னொரு எண் கேள்வி கேட்டாலும் அந்த கேட்கப்பட்ட எண்ணை எப்படி கண்டுபிடிக்கலாம்? LCM HCFும் கொடுத்துருக்காங்களா, அதை மல்டிப்ளை வச்சுக்க வேண்டியதான். கொடுக்கப்பட்ட எண்ணை கீழே நம்ம நோட் பண்ணிட வேண்டியதான். அப்போ இதே சேம் ஃபார்முலா தான் இங்கேயும் மல்டிபிள் ஆகுது, அதாவது மாடிஃபை ஆகுது. ஸோ இதையும் இந்த ஒரே ஒரு ஃபார்முலா தெரிஞ்சு அவங்க அந்த நாலு டேட்டாவில் ஏதாவது மூணு கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நம்ம கரெக்டாக நம்ம வச்சுக்கணும். இன்னொரு டேட்டா மட்டும் நம்ம கேள்வி என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கு நம்ம மாற்றிக்கணும். இதுதான் இப்போது இந்த மாதிரி ஃபார்முலா இங்கே யூஸ் ஆகும். அதுக்கடுத்து நம்ம பின்ன வேல்யூ கொடுத்து LCM HCF கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோம்ல, இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் கொடுத்து HCF கேட்டாங்க அப்படின்னா இப்போ நம்ம பின்ன வேல்யூனா என்ன பண்ணுவோம்? இப்போ ஒன்று பை அஞ்சு, நாலு பை ஏழு, மூணு பை ஆறு, ஆறு ஏழு எட்டு, இந்த மாதிரி நம்ம எந்த நம்பர் வேணா எடுத்துக்கலாம். அதில் மேலே இருக்கிறதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? தொகுதி, நியூமரேட்டர் நம்ம சொல்லுவோம். கீழே இருக்கிறதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்? டினாமினேட்டர், பகுதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, இப்போ அஞ்சு ஏழு எட்டு இதெல்லாம் வந்து நம்ம பகுதி நம்ம சொல்லுவோம். ஒன்று நாலு மூணு இதெல்லாம் வந்து தொகுதின்னு சொல்லுவோம். அப்போ அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? HCF வேல்யூ கேட்டாங்கன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு அவங்க கேட்டிருக்க அந்த HCF கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிறதுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கெல்லாம் LCM கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான். இதுதான் இந்த பின்ன வேல்யூக்குள்ள கான்செப்ட். அப்போ பாருங்க, இப்போ இதில் பின்ன வேல்யூவில் HCF கேட்டாங்கன்னா அந்த தொகுதிகளுக்கு HCF கண்டுபிடிக்கணும், பகுதிகளுக்கு என்ன பண்ணணும்? LCM கண்டுபிடிக்கணும். அவ்வளவுதான். இதே இது அவங்க இதே க பின்ன வேல்யூல ஃபேக்டர்ஸில் LCM கேட்டாங்கன்னா அப்போ மேலே தொகுதிகளுக்கு என்ன பண்ணணும்? LCM கண்டுபிடிக்கணும். மே மேலே என்ன கேட்டிருக்காங்களோ LCM கேட்டால் LCM நம்ம கண்டுபிடிக்கணும். கீழே பகுதிகளுக்கு அதுக்கு ஆப்போசிட்டானது கண்டுபிடிக்கணும். LCMக்கு ஆப்போசிட் என்ன? HCF. HCFக்கு ஆப்போசிட் என்ன? LCM. இவ்வளவுதான். இதுதான் நம்ம இங்கே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இது பேசிக்கான அந்த பின்ன வேல்யூவில் நம்ம அப்ளை பண்ணக்கூடிய ஃபார்முலாஸ். அதே இது உங்களுக்கு இதுலேயே வந்து இன்னொன்று ஒன்று அடுக்கு சம்மந்தமாக கேள்விகள் இருக்கும். அந்த அடுக்கு கொடுத்துட்டு அதில் கேள்வி கேட்பாங்க. அதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதை நோட் பண்ணிக்கோங்க. LCM கேட்டாங்கன்னா அடுக்குலேயே வந்து பொதுவான அடுக்கு நம்ம நோட் பண்ணணும். அந்த பொதுவானதுலேயே அடுக்கு வந்து என்ன, பெரிய அடுக்கு நம்ம நோட் பண்ணணும். பெரிய அடுக்கு. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு two power five, two two power six, three power four இந்த மாதிரி கான்செப்டில் ஏதாவது வருது அப்படின்னா இப்போ டூ டூ வந்து பொதுவானதானே, அதில் வந்து பெருசு என்ன, டூ பவர் சிக்ஸ் தானே, அதுதான் நம்ம நோட் பண்ணணும். அடுத்தது ஆல் டேர்ம்ஸே நம்ம நோட் பண்ணணும். பொதுவானதுலேயே காமன் டேர்ம்லேயே வந்து ஹையஸ்ட் பவர் வேல்யூ நம்ம நோட் பண்ணணும். அடுத்தது என்ன பண்ணணும், ஆல் டேர்ம்ஸே நம்ம நோட் பண்ணணும். இதுதான் LCM. அடுக்கு எல்லாம் வந்து LCM கேட்டா. இதே இது அடுக்கு எல்லாம் HCF கேட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணணும், ஒன்லி அதாவது காமன் டேர்ம்லேயே லோயஸ்ட் வேல்யூ மட்டும்தான் எழுதணும், இது மட்டும்தான் எழுதணும். மற்ற டேர்ம்ல காமன் இல்லாத டேர்ம்லாம் நம்ம விட்டுறணும். இதுதான் கான்செப்ட். இது நம்ம அந்த கொஸ்டின் பார்க்கும்போது அழகாக நம்மளுக்கு புரிஞ்சிடும். ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தது அல்ஜிப்ரா ஃபார்முலா அப்ளை பண்ணுற மாதிரி கண்டிப்பாக LCM and HCFல கேள்விகள் கேட்பாங்க.
இந்த algebra formula two in one two in ஒன்று எங்கெங்கே யூஸ் ஆகும்? இப்போ நம்ம பார்க்கக்கூடிய LCM and HCFல யூஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது சிம்பிளிஃபிகேஷனில் யூஸ் ஆகும். கண்டிப்பாக இதை நீங்கள் படிக்கணும். நீங்கள் நான் ஓப்பனாகவே நான் சொல்கிறேன், எல்லாமே ஷார்ட்கட் அப்படிங்கிறது இருந்தாலும் நீங்கள் இந்த ஃபார்முலா படித்தா தான் டைம் சேவ் ஆகும். ஃபாஸ்ட்டாக எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் குயிக்காக நோட் பண்ண முடியும். இதிலிருந்து தான் ட்ரிக்ஸுங்கிறதே கிரியேட் ஆகும். ஓகே, அப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் நல்லா ஃபார்முலா நீங்கள் படிச்சிருக்கணும். இப்போ இந்த LCM and HCFக்கு நான் பாக்ஸ் பண்ணியிருக்க இந்த ஒரு அஞ்சு ஃபார்முலா மட்டுமே போதுமானது. இதுலேயே நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. நான் இந்த பர்டிகுலர் டாபிக் பார்க்கும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஃபார்முலாவை எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் அதை நோட் பண்ணுங்கள். நோட் பண்ணி உங்கள் கைப்பட நீங்கள் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணும்போது மெமரி பண்ணும்போது ஃபாஸ்ட்டாக மெமரி ஆகும். அடுத்து அடிக்கடி ஒரு டைம், ஒரு மூணு நாளைக்கு ஒரு டைம், அதாவது ஒன் ஃபோர் செவன் அப்படிங்கிற ஒரு ட்ரிக்கு சொல்லுவாங்க. இது என்ன ஒன் ஃபோர் செவன் அப்படின்னா, ஒரு வாரத்தில் முதல் நாள் நீங்கள் படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நாலாவது நாள் அதை ரிவைஸ் பண்ணணும், அடுத்து ஏழாவது நாள் ரிவைஸ் பண்ணணும். இது அப்படியே ரிப்பீட்டாக நீங்கள் மாற்றிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எது படிக்கிறீங்களோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது இப்போ இதெல்லாம் வந்து நல்லா தெளிவாக நோட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது பாருங்க, இந்த divisible rule. Divisible rule already நான் பேசிக் மேத்ஸில் தனியாக உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இந்த divisible rule LCM and HCFல ரொம்பவே அதிகமாக யூஸ் ஆகும். நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம தெளிவாக பார்ப்போம். இதில் ஒவ்வொன்றுமே அதோட டிவிசபிள் ரூல் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதை நான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் இதை நல்லா முழுமையாக பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே ஒவ்வொரு டாப்பிக்கும் உங்களுக்கு ஈஸியாக மாறும். ஸோ இதெல்லாமே நோட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் தனியாகவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதனால நான் இதை நான் மறுபடியும் நான் சொல்லலை. ஸோ நல்லா தெளிவாக அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நீங்களாக ஒரு ஓனாக ஏதாவது ஒரு நம்பர் ரேண்டமாக போட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது இந்த நம்பர் ரெண்டால் வகுப்படுமா, மூணாவது வகுப்படுறதா என்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணணும், நாலாவது வகுப்படுனா என்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணணும், இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு ஒரு நம்பரை எடுத்து நீங்களாக எடுத்து அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு அதோட வேல்யூ, அந்த ட்ரிக்கு வந்து உங்களுக்கு நல்லா புரியும். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் பாருங்கள். அதுக்கு அடுத்தது முக்கியமாக நம்ம இங்கே என்ன பார்க்க போகிறோம்னா LCM and HCF அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். என்ன மாதிரி தியரிட்டிக்கல் கான்செப்ட் அப்படிங்கிறத பாருங்க. இப்போ ஃபஸ்ட்டு HCF பற்றி சொல்லியிருப்பாங்க. மீ பெரு பொது காரணியை மீ பெரு பொது வகுத்தி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, மீ பெரு பொது காரணி அதாவது HCF நம்ம சொல்லுவோம், அதை ஜிசிடியும் நம்ம சொல்லலாம். அடுத்து மீ பேக்கா எதுக்கு கேட்குறாங்கன்னா ஒன்றுங்கிற ஒரு நம்பரோட வேற ஏதாவது ஒரு நம்பர், இப்போ தொண்ணூற்றி ரெண்டு, எந்த எந்த நம்பர் வேணாலும் ஒன்றுங்கிற நம்பருக்கு அடுத்து இன்னொரு பக்கத்தில் ஏதாவது ஒரு நம்பர் கொடுத்து இதோட HCF என்னன்னு கேட்டாங்கன்னா எப்பவுமே இதோட HCF ஒன்று தான், அவ்வளோதான். ஒன்றுங்கிற நம்பர் வந்து எவ்வளோ பெரிய நம்பர் வேணா இருக்கட்டும், ஆனால் இதோட HCF என்ன வரும், ஒன்றுன்னு தான் வரும். இதுதான் ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட். அடுத்து மூணாவது பாருங்க, ஒய் என்பது எக்ஸின் மடங்கு எனில் மீபேக்கா எக்ஸுங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதவே நீங்கள் நல்லா அந்த எடுத்துக்காட்டோட நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அழகாக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒய் என்பது எக்ஸின் மடங்குன்னு சொல்கிறாங்க. இப்போ மூணு கமா ஆறு, இப்போ இதில் வந்து ஒய்ங்கிறத ஆறுன்னு வச்சுக்கிறாங்க, மூணுங்கிறத எக்ஸ்ன்னு வச்சுக்கிறாங்க. அப்போ இந்த ஒய்ங்கிறது எக்ஸோட மடங்கு தானே, மூணோட மடங்கு தானே ஆறுன்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதோட HCF மூணுக்கும் ஆறோட HCF என்ன அப்படின்னா அந்த சின்ன நம்பர் என்னவோ அதுதான் அதோட HCF, அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அப்போது ஒரு நம்பர் இன்னொரு நம்பரோட மடங்கு அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சின்ன நம்பர் தான் இதோட HCF. அதே இது LCM என்னன்னு கேட்டாங்கன்னா பெரிய நம்பர் தான் அந்த மடங்குன்னு நம்ம சொல்கிறோம்ல, பெரிய நம்பர் தான் இதற்கான LCM. பின்னாடி அவங்களுக்கு அதை சொல்லுவாங்க. இதுதான் வந்து இங்கே நீங்கள் பார்க்குற மெயினான ட்ரிக்கு. இப்போ இரநூத்தி இருபத்தஞ்சுக்கும் நானூற்றி ஐம்பதுக்கும் HCF என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இதுல என்ன தெரிஞ்சுக்கோங்க, இரநூத்தி இருபத்தஞ்சு அதாவது நானூற்றி ஐம்பதுங்கிற பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சோட மடங்குல வரும். அப்போ HCF என்ன இரநூத்தி இருபத்தஞ்சு தானே. இதுக்கு நீங்கள் டானாவத்தல் போடணுங்கிற அவசியமே இல்லை. ஓகேவா? இதுதான் நீங்கள் இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு ட்ரிக்கு. இந்த நம்பர்ஸு நம்பர்ஸோட நேச்சர் என்ன, இதெல்லாம் நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதே போல் இதே ரெண்டு நம்பர் கொடுத்து LCM என்னன்னு கேட்டாங்கன்னா பெரிய நம்பர் வந்து பார்த்தோன்னா சின்ன நம்பர் இதோட மடங்குல வரும் தானே, அப்போ பெரிய நம்பர் தான் இதற்கான ஆன்சர். இந்த மாதிரி அழகாக பார்த்த செகண்டில் இதற்கான ஆன்சர்லாம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். புரிஞ்சுங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் நம்பர் நீங்கள் வெறுமனே LCM கேட்டால் டானாவத்தை போட்டு தான் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டை விட்டுட்டு எந்த நிறையா ட்ரிக்கு நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஒரு மூணு ட்ரிக்கு நான் சொல்லுவேன். LCM கண்டுபிடிக்கிறது, HCF கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் வந்து நான் மூணு ட்ரிக்கு நான் சொல்லுவேன். அப்போது எந்த மாதிரி ட்ரிக்கு எங்கே அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு லாஜிக் நீங்கள் அந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. அதுக்கு அடுத்தது பாருங்க. ஸோ இந்த மாதிரி தியரிட்டிக்கல் கான்செப்ட்லாம் கேள்விகள் இருக்கும். இரண்டு எண்களுக்கான மீப்பெரு பொது காரணி, இரண்டு எண்களுக்கான மீப்பெரு பொது காரணி என்ன சொல்றாங்க, ஒன்று எனில். ஓகே, ரெண்டு எண்களுக்கான மீப்பெரு அதாவது HCF வேல்யூ என்ன, ஒன்றுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அந்த ஒன்றுன்னு சொல்லிட்டாங்கன்னா ரெண்டு எண்கள் இருக்காங்க, ரெண்டு எண்கள் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த ரெண்டு எண்கள் என்னன்னு சொல்லலாம், சார்பகா எண்கள், கோப்ரைம் நம்பர்ஸ் சொல்லலாம். ஓகேவா? அல்லது இணைப்பகா எண்கள் இப்படியும் நம்ம சொல்லிக்கலாம். இப்போ இந்த சார்பகா எண்கள் ரெண்டு எண்கள்ல ரெண்டு எண்களுமே பிரைம் நம்பரா இருக்கலாம், ரெண்டு எண்களுமே பகா எண்களா இருக்கலாம். இப்போ பாருங்க, அஞ்சு ஏழு பார்த்தா அதோட HCF ஒன்று தான் வரும். அப்போ ரெண்டு எண்களுமே பிரைம் நம்பர் தானே. அடுத்து ரெண்டு எண்களுமே பகு எண்ணா கூட இருக்கலாம். இப்போ பதினாலு இருபத்தி ஏழும் ரெண்டுமே வந்துட்டு பகு நம்பர் தான். ஆனால் வந்து இதோட HCF என்ன வரும், ஒன்றுன்னு தான் வரும். அதனால இதை வந்து என்ன சார்பகா எண்கள் நம்ம சொல்கிறோம். ஆனால் சார்பகா எண்களில் பகா எண்களே தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, பகு எண்களுக்கும் HCF வேல்யூ ஒன்றுன்னு வரலாம். இதை வந்து தியேட்டிக்கல் பாயிண்டாக புரிஞ்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இதெல்லாம் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து ஒரு எண்ணு வந்து பகா எண் இருக்கலாம், இன்னொரு எண்ணு பகு எண்ணுன்னு இருக்கலாம். இப்போ பதினொன்று பன்னெண்டு இதோட HCF வேல்யூ என்ன, இதோட ஹெச்எஃப்பும் ஒன்று தான். அப்போ இதில் ஒரு நம்பர் ப பிரைம் நம்பர் இருக்குது, பதினொன்றுங்கிறது பிரைம் நம்பர், பன்னெண்டு வந்து பிரைம் நம்பர் இல்லை இல்லை, ஆனால் இதோட HCF வேல்யூ ஒன்றுன்னு இருக்குல்ல. அப்போது சார்பகா எண்கள் அப்படிங்கிறதுக்கு நம்ம இங்கே என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ரெண்டுமே பிரைம் நம்பராக இருக்கலாம், ரெண்டுமே பிரைம் நம்பர் இல்லாமல் கூட இருக்கலாம், ஒரு பிரைம் நம்பர் இருந்து இன்னொன்று கூட பிரைம் நம்பர் இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரி எது வேணால் வரலாம். ஆனால் அதோட HCF வேல்யூ என்ன வருது, HCF வேல்யூ ஒன்றுன்னு வந்தால் தான் சார்பாக எண்கள். இது புரிஞ்சுங்களா? ஓகே, இது HCF கான்செப்டில். LCMல பார்த்தோம் ஒரு மூணு பாயிண்ட் ஆல்ரெடி நம்ம தெரிஞ்சுக்கிட்டதான். மீசிமாங்கிறது எப்போதும் கொடுக்கப்பட்ட எண்களில் பெரிய எண்ணை விட பெரிதாகவோ அல்லது சமமாகவோ இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மூணு ஆறு நம்ம எடுத்தோம். இதோட LCM வேல்யூ என்ன, பெரிய எண் என்னவோ அதே தானே வந்துச்சு. அப்போ பெரிய எண்ணுக்கு சமமாக தானே இருந்துச்சு. அதே இது ஒரு மூணு எட்டு இருக்கு, இதுக்கு நம்ம LCM என்னன்னு நம்ம சொல்லுவோம், இருபத்தி நாலுன்னு சொல்லுவோம். அப்போ இங்கே என்ன, இந்த இந்த ரெண்டு நம்பருக்குள்ள அதோட எல்சிஎம்ங்கிறது பெரிய நம்பரை விட மூணு எட்டுல எட்டு தான் பெருசு, அதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் தான் வருது. இதுதான் நீங்கள் அந்த தியேட்டிக்கல் அந்த தியேட்டிக்கலை நீங்கள் ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் நம்பரை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணும்போது அழகாக அந்த கான்செப்ட்லாம் புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது மீசிமானது எப்போதும் மீப்பேக்காவின் மடங்காக இருக்கும். இதுவும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்ல. இப்போ மூணு ஆறுன்னு இருக்கு, இதோட LCM என்ன நம்ம பார்க்குறோம், LCM பார்த்தா ஆறுன்னு பார்க்குறோம். அப்போ ஆறுங்கிறது எப்பயுமே இந்த மூணை விட பெருசு தான், HCF விட பெருசா. HCF என்ன மூணு நம்ம சொல்லுவோம். அப்போ ஆறு மூணு, இதில் வந்துட்டு எது பெருசு, ஆறு தானே பெருசு, மூணு சின்னது. அப்போ LCM பெருசாக இருக்கும், HCF வேல்யூ சின்னதாக இருக்கும். இது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த பாயிண்ட் ஆல்ரெடி சொன்னதுதான், ஒய் என்பது எக்ஸின் மடங்கு எண்ணில். அப்போ LCM எல்சிஎம்ங்கிறது ஒய் நம்ம வச்சுக்குவோம். அப்போ மூணு ஆறில் LCM வேல்யூ ஆறு, அந்த பெரிய நம்பர் தான் அதற்கான ஆன்சர். LCM நம்ம எடுத்துக்குவோம். இதுதான் இந்த ஸ்டேட்மெண்ட் தான் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது. இதை நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு LCM HCF ஈஸியாக இருக்கும். ஸோ இதுதான் இன்ட்ரோடக்ஷனை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கு அடுத்து நம்ம சம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். சம்ஸில் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இதில் எல்சிஎம்ல என்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுவோம், ஹெச்சிஎஃப்ல என்னென்ன ட்ரிக்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் எல்லோரும் ரெடியாக இருங்க. நான் ஆல்ரெடி நம்ம குரூப்பில் பிடிஎஃப் சென்ட் பண்ணியிருக்கேன், என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி தெரிஞ்சவங்க கூட இருக்கலாம், அதை எப்படி டா அந்த டானா உத்தல்லாம் எப்படி கண்டுபிடிக்கலாங்கிற இருக்கலாம். ஆனால் நான் இதிலிருந்து நிறையா ட்ரிக்ஸ் நான் சொல்ல போகிறேன். எந்தெந்த நம்பரை என்ன மாதிரி ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி என்ன லாஜிக், எந்த நேரத்தில் நம்ம எல் டானாவத்தல் போடலாம், எந்த நேரத்தில் நம்ம ட்ரிக்ஸை யூஸ் பண்ணலாம், இதை தான் நீங்கள் இங்கே கற்றுக்க போகிறீங்க. ஸோ ரெடியாக இருங்க. நான் வந்து நைட்டு நான் லைவில் வருவேன். ஸோ எல்லாருமே லைவில் மீட் பண்ணலாம். இது வரைக்கும் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். இந்த ஒரு டாபிக் மட்டும்தான் நான் பப்ளிக் வீடியோவாக நான் கொடுப்பேன். ஒரு டாபிக் மட்டும்தான் நான் பப்ளிக் வீடியோவாக கொடுப்பேன். அதுக்கடுத்து யார் ஃபீஸ் பே பண்ணி இருக்காங்களோ பெய்டு ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் ட்ரிக்ஸ் எல்லாமே நான் சொல்லிக் கொடுப்பேன். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஆர் ஃபீஸ் வந்து தௌசண்ட், இந்த தௌசண்டை நீங்கள் இதே நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு நீங்கள் குயிக்காக நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய ஃபஸ்ட்டு டாபிக். இதுலேயே நீங்கள் குயிக்காக ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நிறையா தெரிஞ்சுக்குவீங்க. நான் சொன்ன மாதிரி ஆல் எக்ஸாமுக்குமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வரக்கூடிய ஆல் எக்ஸாமுக்குமே நீங்கள் ரெடி ஆயிடுவீங்க. நீங்கள் வித்தின் ஒரு ஃபோர் மந்த்ஸ்லேயே எல்லா டாப்பிக்குமே நீங்கள் கவர் பண்ணிடுவீங்க. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும், குரூப் ஒன்னாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே டுவெண்ட்டி ஃபைவ் மேக்ஸ் கொஸ்டினில் ஒரு பத்து கொஸ்டின், பத்துலேருந்து ஒரு எட்டு கொஸ்டினாவது நம்மளை எக்ஸாம் ஹாலில் யோசிக்க வைக்கிறாங்க. அப்போது நம்ம இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கும் போது மட்டும்தான் நம்மளால் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்காக நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். பேட்ச் ஸ்டூடெண்ட்டு நம்மளோட வீடியோஸை முழுசாக பயன்படுத்துங்க. ஆல்ரெடி நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். லோயஸ்ட் ப்ரைஸில் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான நம்ம வீடியோஸ் எல்லாம் சாட்டிஸ்ஃபைட் ஆகிற அளவுக்கு எல்லா மெத்தட்ஸும் நம்ம கிளாஸ் கொடுப்போம். ஆர்எஸ் அகர்வால்ல இருந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.